ஐயாவிடமிருந்து என்னை பிரிக்க வேண்டும் என்று சொன்னால்
வணக்கம். இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீரத்துக்கு ஒரு பேர் போனவர், பல இன்னல்களை தாண்டி ஒரு அடையாளமாக, ஒரு அடையாளத்துடைய ஒரு இனத்துடைய அடையாளமாக இருக்கக்கூடிய ஒரு மாமனிதர்னு சொல்லலாம். அவருடைய நினைவு இடத்துல தான் இருக்கோம். ஆஹ் இந்த மாதிரியான இடத்துக்கெல்லாம் வந்து இவர் வாழ்ந்த காலத்துல நானும் வாழ்ந்திருக்கேன், பிறந்திருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம வாழ்க்கையில நிறைய மனிதர்களை கடந்து நம்ம போயிட்டே இருப்போம். ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு இடங்கள்ல ஒவ்வொரு விசேஷங்கள் உள்ளது. பல அரசியல் தலைவர்கள் இருக்காங்க, பல கட்ட எத்தனையோ தலைவர்கள் இருக்காங்க. மத குருமார்கள் இருந்து, அரசியல் தலைவர்கள் இருந்து, ஜாதி சங்க தலைவர்கள்ல இருந்து எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனா சில தலைவர்கள் மட்டுமே நம்ம மனசுல ஆழமா ஒரு இடம் பிடிப்பாங்க. அதுல ஐயா காடுவெட்டி குரு ஐயாவும் வந்துட்டு ஒரு முக்கியமான ஒரு மாமனிதர். அவரை பத்தி நிறைய விமர்சனங்கள் இருந்தாலும் அவரை பத்தின ஒரு நல்ல அபிப்பிராயங்களும் பலதர மக்கள்கிட்டையும் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நினைவாலயத்திலிருந்து தான் நாங்க இருப்போம். உங்களுக்கு இந்த பதிவை நான் கொடுக்குறேன். உங்களுக்கு ஆஹ் சின்ன சின்ன விஷயங்கள். இப்போ வந்து தமிழ் பிளாக் அப்படிங்கிறது நம்மளுடைய புது சேனல். அந்த சேனல்ல நம்ம ஒவ்வொரு பிளாக்கையும் வந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம், ஒவ்வொரு இடங்களை பத்தியும் அதுல நிறைய விஷயங்கள் இப்போ நான் கொடுத்துக்கிட்டு வரேன். அந்த முக்கியமான ஒரு இடமாக இந்த இடம் இருக்கு. அதனால இந்த இடங்களுக்கெல்லாம் நான் வர்றதுக்கு நான் ஒரு ஏதோ ஒரு பூர்வ ஜென்மத்துல பண்ணியிருப்பேன். நிறைய ஆலயங்களை மட்டும் இல்லாம நிறைய இடங்களை பகிர்ந்து கொள்வதற்கு என்னுடைய சேனல்ல வந்து எல்லாருமே வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவுகள், மேலான கருத்துக்கள், இதுதான் என்னை மேலும் மேலும் இன்னும் உற்சாகப்படுத்தி நிறைய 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 இந்த மாதிரியான எல்லா விஷயங்களையுமே, அதாவது ஆன்மீகம் மட்டும் இல்லாமல் பல விஷ தரப்பட்ட விஷயங்களையும் நம்மளுடைய சேனல்ல கொண்டாந்து நம்ம சேர்க்கறதுக்கு, மக்கள்கிட்ட கொண்டாந்து சேர்க்கறதுக்கு எனக்கு ஒரு பொன்னான வாய்ப்பு எல்லாம் கிடைச்சிருக்குன்னு நினைச்சு நான் சந்தோஷப்பட்டுக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் அப்படிங்கிறது எங்கே இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக வந்து லொக்கேஷன் வந்துட்டு எப்படி சொல்லுவாங்க, இது வந்து காடு வெட்டி அப்படிங்கிறது இந்த ஊருடைய பேர். இது வந்து மெயின் ரோட்லேயே இருக்குது. ஐயாவுடைய சமாதிங்கிறது வந்துட்டு இங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. அதையும் நான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு இது பண்ணுறேன், பாருங்க. இந்த இடம் ஒரு வந்தன ஒரு வைப்பு இருக்குது, ஒரு ஒரு பாசிட்டிவான வைப்பு இருக்குது, ஒரு நல்ல ஒரு விஷயம். ஒரு ஒரு குறிப்பிட்டது ஒரு ஒரு ஜாதி தலைவராக பார்க்காமல் ஒரு மா மனிதராக பார்க்கக்கூடியவர்களுக்கு இது ஒரு அற்புதமான இடம். ஒரு ஒரு குறுகிய கட்டுப்பாட்டில் இல்லாம நம்மளுக்கு மேல நம்ம வயதான நமக்கு மேல இறந்தவர்கள் தெய்வத்துக்கு சமம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நமக்கு நம்மளையெல்லாம் வழிநடத்தக்கூடிய ஒரு குருவாக இந்த ஐயாவுடைய இடம் எனக்கு மனசுக்கு பட்டுச்சு. சரி, இதையும் என்னுடைய சேனல் நான் காட்டணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு பண்றேன். ஆஹ் ஐயாவுடைய சமாதியும் உங்களுக்கு நான் காட்டுறேன், வாங்க பார்க்கலாம்.
சுடரொளியே வீர வரலாறு படைத்திட வாவெளியே, மண்ணின் மைந்தா மாவீரா, மண்ணின் மைந்தா மாவீரா, உனக்கு மரணம் இல்லை அறிவாயா. மண்ணில் மைந்தா மாவீரா, உனக்கு மரணம் இல்லை அறிவாயா? எழுந்து வா எங்கள் மாவீரா, வன்னியர் இனத்தின் தளபதி நீ அல்லவா? சிம்ம குரலால் ஆணையிடு, அதை செய்து முடிப்போம் வீறு கொடு. எழுந்து வா எங்கள் மாவீரா, வன்னியர் இனத்தின் தளபதி நீ அல்லவா? மருத்துவர் ஐயாவின் மூத்த பிள்ளை, உன் மாவீரம் யாருக்கும் ஈடு இல்லை. மருத்துவர் ஐயாவின் மூத்த பிள்ளை, உன் மாவீரம் யாருக்கும் ஈடு இல்லை. அன்புமணி தம்பியை பாரண்ணா, அன்புமணி தம்பியை பாரண்ணா, அவர் அழைக்கிறார் ஓடி வாகண்ணா. எழுந்து வா எங்கள் மாவீரா, வன்னியர் இனத்தின் தளபதி நீ அல்லவா? சிம்ம குரலால் ஆணையிடு, அதை செய்து முடிப்போம் வீறு கொடு. எழுந்து வா எங்கள் மாவீரா, எங்கள் இனத்தின் தளபதி நீ அல்லவா?